வருகைங்கிறது ஒரு எக்ஸாம், ஒரு டெஸ்ட். காத்திருந்தவனுக்கும் காத்திருக்காதவனுக்கும் வித்தியாசம். உண்மை உள்ள சபைக்கும் உண்மை இல்லாத சபைக்கும் ஒரு வித்தியாசம். அப்ப இதெல்லாம் நடக்கும்போது இந்த அடையாளங்கள், உம்முடைய வருகைக்கு அடையாளங்கள் என்னன்னு கேட்டபோது ஆண்டவர் சொல்றாரு, கொள்ளை நோய்கள், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், எல்லாத்தையும் சொல்லும்போது ஒருத்தன் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி விரும்புவான் தெரியுமா? இயேசு சொன்ன இதெல்லாம் நடக்குது, இயேசு நிச்சயம் வந்துருவார், நான் இன்னும் ரெடி ஆகணும். இது ஆயத்தத்துக்கான ஒரு வழி தானே. இதுல பயமுறுத்துறதுக்கு என்ன இருக்குது? ஏன் கலங்கணும்? இதெல்லாம் உலகத்துல நடக்கும். நகரங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு போது, ஜனங்கள் அகதியா போறாங்க, இது வருத்தத்துக்குரிய செய்தி. ஆனா நீ ஏன் கலங்குற? அவங்களுக்காக பரிதவிக்கணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும், முடிஞ்சா அவங்களுக்கு உதவி செய்யணும், அதெல்லாம் ஓகே. நீ ஏன் பயப்படுற? உனக்கு ஏன் பயம் வருது? எப்போ ஆண்டவர் எனக்கு ஒரு காரியம் சொல்லி கொடுத்தார், கர்த்தர் நியமித்திருக்கிற நாளளவும் உன்னை இந்த பூமியிலிருந்து வேற யாராலையும் எடுக்கவே முடியாது. கர்த்தர் உன்னை நியமிச்சிட்டாரா, உனக்குன்னு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரா, அந்த டேட் வரைக்கும் உன்னை யாரும் எடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏன் அந்த பயம் வருது? தைரியமாக இருக்கணும். சரி, மரணமே இருக்கட்டுமே. பழைய ஏற்பாட்டில் தாங்க மரண பயம் இருக்கு. ஏன்னா புதிய ஏற்பாட்டில் மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டதுன்னு இருக்கு. இந்த மரணத்தை புதிய ஏற்பாட்டு சபை நாம எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்? மரணத்தை நாம ப்ரொமோஷனாக ஃபேஸ் பண்ணணும். மரணத்தை இழப்பாக ஃபேஸ் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் மரணத்தை இழப்பாக ஃபேஸ் பண்றாங்க. பழைய ஏற்பாட்டில் ஃபேஸ் பண்ண மாதிரி புறஜாதியார் ஃபேஸ் பண்றாங்க. தேவனை அறியாதவங்க மரணத்தை இழப்பு. அது வந்து என்னை விட்டு ஒருத்தர் போயிட்டாரு, இன்னைக்கு வீட்டில் ஒருத்தர் இல்லை. நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யாருமே இப்போ இல்லையே, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யாருமே இப்போ இல்லையே, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யாருமே இப்போ இல்லை, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யாருமே இல்லை. கண்டிப்பாக எல்லாரும் போயிட்டு தான் போக போகிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு தான் எங்கள் இழப்பு, நமக்கு இழப்பு இல்லை. எனக்கு ஆதாயம், சாவு எனக்கு ஆதாயம். ஏன் இந்த கலங்குற சுபாவம் வருது? ஏன் எனக்கு அந்த பயம் வருது? ஐயோ நான் செத்துருவேனா, ஐயோ நான் செத்துருவானா? இல்லை, எனக்கு ஒவ்வொரு ப்ரொமோஷன் வந்துச்சு இல்லை, ஊழியத்தில் ஒரு ப்ரொமோஷன் வந்துச்சு. நான் முதல் முதல்ல சபைக்குள்ளே வரும்போது, ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளே வரும்போது ஒரு ஒரு ஸ்டாண்டர்டில் இருந்தேன் ஸ்பிரிச்சுவலி. அடுத்து ஒரு ஸ்டாண்டர்டுக்கு நான் வரேன். பைபிளெல்லாம் படித்து எடுத்த உடனே பாஸ்டர் வசனம் சொன்ன உடனே எடுத்து வாசிக்கிற ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வரேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக சபையில் ஏதோ சின்ன சின்ன ஊழியங்கள் செய்கிற அளவுக்கு நான் ஸ்டாண்டர்டுக்கு வரேன். அடுத்து வரும்போது என்னை நம்பி சபையில் ஒரு ஊழியம் கொடுக்குற அளவுக்கு நான் ஸ்டாண்டர்டுக்கு வரேன். அடுத்து தனியாக ஒரு ஊழியம் செய்கிற அளவுக்கு கர்த்தர் அழைக்கிறார், அழைப்பு கொடுக்குறார், அந்த ஸ்டாண்டர்டுக்கு வரேன். அப்புறம் அந்த ஊழியத்தில் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கு வரேன். ஒரு பீரியடுக்கு மேலே பரலோகம் முடிவு பண்ணுது, இங்கே ஊழியம் பண்ணது போதும்பா, எங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்கு, வா அங்கே ஊழியம் பண்ணலாம், அங்கே போய் நீ அங்கே செய்யலாம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகுது.
இது ப்ரொமோஷன் தானே. எத்தனை பேரை நம்ம பார்த்துருக்குறோம், இந்தியாவில் நல்லா ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸை அப்படியே அமெரிக்காவுக்கு விசா போட்டு தூக்கிக்கிறாங்க, அங்கே எடுத்துக்கிறாங்க. அவன் சொல்கிறான் எனக்கு இந்த ஸ்டாஃபை கொடுங்கன்றான். ஏன்? You are work well, நீ நீ ப்ரொமோட் ஆகி போகிறப்பா. அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு மட்டும் சந்தோஷமாக இருக்குதுல்ல. நைன்டி நைன் பர்சன்ட் மக்களுக்கு அமெரிக்காவுக்கு கூப்பிட்றாங்க. பேக்கேஜ், சேலரி பேக்கேஜ் மாறும், கிளைமேட் மாறும், எல்லாமே மாறும், லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி ஆயிரும். ஒரு இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போகும்போதே நீ இவ்வளவு வேரியேஷனை பார்ப்பனா, பூமியிலேருந்து ஹெவனுக்கு நீ ப்ரொமோட் ஆகி போகிற. அப்போ சாவு எப்படி உனக்கு இழப்பாக மாறும்? சாவு எனக்கு ஆதாயங்கிறாரு பவுல். நீ மரணம் என்பது ஒரு கெட்ட வார்த்தையாய் பார்க்கப்பட்டது பழைய ஏற்பாடு வரைக்கும் உண்மை. காரணம், மரணத்திலிருந்து மீட்பு இல்லாது இருந்தது. பரிகரிக்கப்படும் கடைசி சத்ரு மரணம் என்று சொல்லி கர்த்தர் மரணத்தை ஜெயித்தபடியினாலே உனக்கும் எனக்கும் மரணம் ஆதாயமாய் மாறுகிறது. மரணம் அப்படிங்கிற வேர்டு சக்சஸ், நான் முடிச்சிட்டேன். பாருங்க எவ்வளவு அழகா சொல்றாரு. தானியேலை பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தையை பாருங்க. நீயோ போய் இளைப்பாரி கொண்டு போய் டேக் ரெஸ்ட். ஏன் இந்த பூமியில பார்த்த வேலை போதும்பா, நீ ஃபினிஷ் பண்ணிட்ட. அதே புதிய ஏற்பாட்டில் இன்னும் ஒரு படி மேலே போய் பவுல் சொல்றாரு, நான் போறதுக்கு ஆசைப்படுறேன்ப்பா, நான் இங்கே பண்ணது போதும், நான் இருந்தால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டுமேனு இருந்துட்டு இருக்கிறேன்ப்பா, விட்டீங்கன்னா நான் போயிடுவேன். எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு பாருங்க. அது தாங்க. அப்போ அப்போ எப்படி பயம் வரும் யோசிச்சு பாருங்க. எசேக்கியாவுக்கு ஏன் பயம் வந்துச்சு? பூமியில வாழணுன்ற ஆசை, ஐயோ மரணத்தை கண்ட பயம் எசேக்கியாவுக்கு. அதே நேரத்தில் மோசேயை பார்த்து சொல்றாரு, பிஸ்காவின் கொடுமுடிக்கு ஏறு, ஆ எல்லாத்தையும் பாரு, ஏன் நீ வயசாகி போச்சு, நான் உன்னை எடுக்க போகிறேன். மோசே கதறினாரா? ஆண்டவரே இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தோமே ஆண்டவரே, இன்னொரு பத்து வருஷம் சேர்த்து கொடுத்து இவங்களை உள்ளே மட்டும் போக விட்டுருங்களேன். இல்லையே, கேட்கலையே. ஆரோனை பார்த்து சொல்றாரு, ஆரோன் வஸ்திரத்தை எடுத்து அவன் மகனாகிய எலியேசர் மேலே போடு, அவன் இந்த மலையில மரிக்க போகிறான். ஆரோன் கதர்னானா? ஐயோ ஆண்டவரே என்ன இப்படி சொல்றீங்க? இல்லை, அவர்கள் ரெடியாக இருந்தார்கள். பழைய ஏற்பாட்டில் அப்படிப்பட்டவர்களே மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பாரானால் புதிய ஏற்பாட்டில் மரணத்தை ஜெயமாய் விழுங்கின நீயும் நானும் எவ்வளவு தைரியமா இருக்கணும். இன்னைக்கு முடிச்சா நாளைக்கு என் தேவனை நான் பார்க்க போகிறேன். இன்னைக்கு இந்த உலகத்தின் மக்களோடு என் சொந்தக்காரனோடு இருக்கிறேன், நாளைக்கு என் ஆவிக்குரிய மக்களோடு கூட என் பரலோக சொந்தமாகிய பரிசுத்தவான்களோடு நான் உட்கார போகிறேன். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இந்த எதிர்பார்ப்பு வரணும்ல. கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். எவ்வளவு அழகா சொல்றாரு. ஏன் பயம்? பூமி அதிர்ச்சி நடக்கட்டும், கொள்ளை நோய் வரட்டும், கொள்ளை நோயில தப்பிச்சா நான் சுவிசேஷம் சொல்லுவேன், கொள்ளை நோயில நான் மரிச்சா பரலோகத்தில் போய் இளைப்பாருவேன். இருந்தாலும் எனக்கு சந்தோஷம், போனாலும் சந்தோஷம். இந்த தாட் வரணும். எண்பதானாலும் என்ன வர மாட்டேங்குது, ஆசை விட மாட்டேங்குது. எப்படியாவது பேரங்கல்யாணத்தையாவது பார்த்துடணும். ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க, இந்த பசங்களை எப்படியாவது கரையேற்றி விட்டுட்டா போதுங்க, அதுங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டா போதும், அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக கண்ணை மூடுவேன். கரெக்டாக வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும்போது சொன்னாங்க, இந்த பேர பிள்ளைகளை ஒன்று ரெண்டை பார்த்து அதுங்க என் மடியில் வச்சு விளையாடிட்டா போதும், அதுக்கு பிறகு நிம்மதியாக கண்ணு மூடுவேன். அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பேர பிள்ளைகளை வளர்ந்த உடனே எப்படியாவது, அப்போ அந்த ஆசைக்கு முடிவே இல்லை பாருங்களேன்.
ஆசைக்கு முடிவே இல்லை. இன்னும் இங்கே இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு ஆசை இருக்குது. அப்போ உனக்கு தேவனை பார்க்கணுங்கிற ஆசை வரவே இல்லை பாருங்க. அழகா பரிசுத்தவான் பாடுறாரு, அழகா பரிசுத்த வாட்டி பாடுறாங்க. எஜமானியன் இயேசு முகம் தேடுவேன், என் கண் கர்த்தாவின் கரம் நோக்குமே. எப்ப நான் போய் உங்களை பார்ப்பேன் ஆண்டவரே, உங்க முகத்தை நான் பார்ப்பேன். ஒரு பரிசுத்த வாட்டி பாடுறாங்க, இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும். இன்னும் பேரப்பிள்ளையை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும், எதிர்காலத்தை பார்க்கணும் நீ நினச்சிக்கிட்டே இருந்தீன்னா உனக்கு கலக்கம் தான், மரணம் உனக்கு பயமாக தான் இருக்கும். என் தேவனை பார்க்கணுங்கிற ஆசை உனக்கு வந்துருச்சுன்னா மரணம் உனக்கு பயமாக இருக்காது, மரணம் உனக்கு ஆதாயமாக இருக்கும். மரணம் உனக்கு சந்தோஷமா இருக்கும். அப்பாடா கடந்து போக போறேன், நாளைக்கு இந்நேரத்தில் பரதீசியில பரிசுத்தவான்கள் மத்தியில் உட்கார்ந்து என் தேவனை நான் தரிசிப்பேன். எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. இன்னைக்கு ஃப்ளைட்டு ஏற போகும்போது சொல்லிட்டு போவான், நாளைக்கு காலையில் அமெரிக்காவில் சாப்பாடுங்க. எத்தனை பேர் அப்படி சொல்லிட்டு போய் சந்தோஷமா போவாங்க தெரியுமா? நாளைக்கு மார்னிங் எனக்கு பிரிட்டிஷ் பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. அவனே அவளை சந்தோஷமா டாட்டா காட்டிட்டு மேலே ஏறி போகிறான். பிரிட்டிஷ் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றவனே மறைவான மன்னாவை என் தேவனோடு கூட உட்கார்ந்து அங்கே சாப்பிட்றதும் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். அதுதான் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பலன். கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். என்ன வேணா நடக்கட்டும், எத்தனை யுத்தம் வரட்டும், கொள்ளை நோய் வரட்டும், பூமி அதிர்ச்சி வரட்டும், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் வரட்டும், இருந்தா பூமிக்கு கர்த்தருக்காக நான் வேலை செய்வேன், போனா கர்த்தரோடு கூட போய் அங்கே இருப்பேன். இந்த எண்ணம் உனக்கு வந்துருச்சுனாலே மரண பயம் வராது. இருந்தாலும் தோத்திரம், இல்லாவிட்டாலும் தோத்திரம்.